GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இதை பார்த்ததில் வந்து ரொம்ப ஷார்ப் வெப்பனும் பிளண்ட் வெப்பனும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு.
என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு. ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் இப்ப சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் palladam அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தில் தெய்வ சிகாமணி என்பவரும் அவரது மனைவி அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் ஆகியோர் பண்ணை வீட்டில் வசித்து வந்தனர். இத்தகைய சூழலில் தான் தோட்டத்திற்கு வந்த மர்ம நபர்கள் முதலில் தெய்வ சிகாமணியை வெட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது அவரை காப்பாற்ற முயன்ற அமலாத்தாள் மற்றும் செந்தில்குமார் ஆகியோரையும் மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை காலை அவர் வீட்டிற்கு வந்த சவர தொழிலாளி ஒருவர் வீட்டிலிருந்த 3 பேரும் வெட்டி கொலை செய்யப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து அவினாசிபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதோடு palladam காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையில் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாயுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். நகை பணத்திற்காக இந்த கொலை நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக இந்த கொலை நடந்ததா என்ற கோணத்தில் போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தந்தை, தாய் மற்றும் மகன் என 3 பேரும் கொலை செய்யப்பட்ட சம்பவம் திருப்பூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் 7 தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட தெய்வ சிகாமணியின் தோட்டத்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவர் தங்கி வேலை பார்த்தது தெரிய வந்துள்ளது. அதில் ஆணின் நடவடிக்கையில் அதிருப்தி அடைந்ததை தொடர்ந்து தெய்வ சிகாமணி சண்டையிட்டு அவரை அங்கிருந்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. கடந்த 10 நாட்களாக அந்த நபர் தெய்வ சிகாமணி தோட்டத்தை நோட்டமிட்டு வந்ததாக தெரிகிறது. ஊரிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் தோட்டம் உள்ள நிலையில் தோட்டத்தை இருசக்கர வாகனத்தில் அந்த நபர் சுற்றி வந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட தனிப்படை போலீசாரிடம் தெய்வ சிகாமணியின் உறவினர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் palladam போலீசார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சாயல்குடி போலீசார் சந்தேகத்திற்குரிய அந்த நபரை பிடித்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருவதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது.
எனக்கு சார், எனக்கு தெரியாது. உங்க இப்ப உங்க பொறுப்பு நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம்.
கரெக்ட்ண்ணா. லெஃப்ட் ஒன்று லெஃப்ட்.
யாராவது பேசுறீங்களா? கொன்றுவேன் நான்.
தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு. ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் இப்ப சொல்லுங்க. எனக்கு இம்மீடியட்டா நீங்க அவனுக்கு தண்டனை வாங்கி சாமி இந்த விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. முடிக்கணும், முடிக்கலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம் சொல்லிடுங்க. எனக்கு தெரியும், ஒரு வருஷத்துல கேஸ க்ளோஸ் பண்ணீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு தெரியும், தெரியும். ஐயோ, நான் என் மச்சானுக்கு என்ன பண்ணுவேன்? நான் எப்படி ரெண்டையும் பார்த்துப்பேன்?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.